புனித ஜார்ஜ். புனித ஜார்ஜ் ஏப்ரல் 13, 1871 பிறந்தார். இவர் பெரிய லிதுவேனியா குடும்பத்தில் இருந்து வந்தவர். இவர் குழந்தையாய் இருக்கும் பொழுதே இவரது பெற்றோர் இறந்துவிட்டனர். இவர் வாழ்வதற்கு இவரே உழைக்க வேண்டியிருந்ததால் பகுதி நேரம் படிப்பில் சேர்ந்து கல்வி பயின்றார். ஆனால் எலும்புருக்கி நோய் இவரை படிக்க விடாமல் தடுத்து விட்டது. இவரது கடினமான வாழ்க்கையும் ஏழ்மை நிலையும் துன்புறுவோர் மீது பாசத்தையும் உணர்வையும் வெளிப்படுத்த வைத்தது. இதுதான் இவரை குருவாக தூண்டியது. இவர் ஹியேஸில் இருந்த குருமடத்தில் நுழைந்தார். 1898 குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு தனது கல்வியை சுவிட்சர்லாந்தில் தொடர அனுமதிக்கப்பட்டார். அங்கு PhD படிப்பை முடித்து பேராசிரியராக நாடு திரும்பினார். வார்சா என்ற குருமடத்தில் ஆசிரியராக பணிபுரிந்தார். கத்தோலிக்க பணியாளர்களின் அமைப்பையும் சகோதரிகளுக்கு என்று ஓர் அமைப்பையும் இவர் நிறுவினார். இவர் புனித பீட்டர்ஸ்டாக் கல்வி நிலையத்திலிருந்து விலகி மரியாளின் ஒழுங்கு அமைப்பில் 1909 இணைந்தார். இச்சபை செசாரிஸ் அதிகாரத்தால் துன்புறுத்தப்பட்ட பொழுது இவரது ஆற்றலும் திறமையும் அதனை நீக்க உதவியது. 1911 அச்சபையில் தலைவராக உயர்ந்து திறமையுள்ள அமைப்பாளராக செயலாற்றினார். இவர் பல சபை இல்லங்களை உருவாக்கினார். 1918 வில்ரிசின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1925 பேராயராக உயர்த்தப் பெற்று லிதுவேனியாவின் பாப்பரசருக்கான பார்வையாளராக நியமிக்கப் பெற்றார். இவர் ஜனவரி 27 நாள் 1927 இறந்தார். போப் இரண்டாம் ஜான்பால் 1987 இவரை புனிதராக உயர்த்தினார். ஏழ்மை நிலையில் இருந்தவர்களின் வலியை உணர்ந்து கொண்டு அவர்கள் மீது பாசத்தையும் பரிவையும் காட்டிய இப்புனிதரின் வழியில் நாமும் செல்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறை ஆசி நிறைவாய் பெறுவோம். புனித ஜார்ஜ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.